ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லோகேஷ் யூனிவர்ஸை பிரேக் பண்ண கௌதம் மேனன் ஒரு திட்டம் போட்டிருக்காராம். அதுக்காக கமல், அஜித், surya இவங்க மூணு பேரையும் ஒன்றா நடிக்க வைக்க பிளான் பண்ணிட்டு இருக்காராம். இதை பற்றின டீட்டெயிலான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தற்போது இருக்கிற நிலமையில டாப் ஹீரோவா பார்த்து செலக்ட் பண்ணி அவங்கள வச்சு படம் எடுத்து வெற்றி மலையில நனைஞ்சிட்டு இருக்காரு lokesh kanagaraj. அது மட்டும் இல்லாம சினிமா வட்டாரங்கள்ல பெரிதளவுல பேசப்படுற ஒரு டேரக்டர் யாருன்னா அதுவும் lokesh kanagaraj தான். இவரு முறியடிக்கிறதுக்காக கௌதம் மேனன் ஒரு சில பிளான்ஸ் எல்லாம் பண்ணி வச்சிருக்காராம். தான் இயக்கும் படங்கள் மூலமா விமர்சன ரீதியா மக்களிடையே நல்ல வரவேற்பு பெற்று வரும் ஒரு டேரக்டர் அப்படின்னா அவரு தான் goutham vasudev menon. இவரு டைரக்ஷன் பண்ண படமான காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, விண்ணை தாண்டி வருவாயா, வெந்து தணிந்தது காடு இந்த மூவிஸ் மூலமா சிறந்த இயக்குனருக்கான விருதையும் பெற்றிருக்காரு ஜிவிஎம். சமீபத்துல வேட்டையாடு விளையாடு மூவியை ரீ ரிலீஸ் பண்ணி அதன் மூலமா நல்ல வசூலை பெற்றாரு கௌதம் மேனன். இப்போ அந்த மூவியோட பார்ட் டூவை இயக்கிறதுக்கான பிளான்லயும் இருக்காரு. இந்த விஷயத்தை பத்தி கௌதம் மேனன்ட்ட கேட்ட போது அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமா, இப்போ இருக்கிற lokesh kanagaraj மாதிரி எனக்குன்னு ஒரு யூனிவர்ஸை தயாரிக்க நான் திட்டம் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம அதுக்கான பிளானையும் நான் கூடிய சீக்கிரமாவே செயல்படுத்துவேன், அதுக்கான வேலைகளையும் நான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அதற்கான கதையோடு டாப் ஹீரோக்களான கமல், அஜித், surya இவங்களோடலாம் கூட்டணி சேரப்போவதாகவும் சொல்லியிருக்காரு. இதை பத்தின பேச்சுவார்த்தையை kamal hassan யூஎஸ்ஏல இருந்து வந்ததுக்கு அப்புறமா ஆரம்பிக்க போவதாகவும் சொல்லியிருக்காரு. இவர் எடுக்க போற இந்த மூவில surya அன்பு செல்வனாகவும், kamal hassan ராகவனாகவும், அஜித் சத்யதேவாவும் சேம் கேரக்டர்ல பண்ண போறாங்க அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காராம். இந்த மூணு கேரக்டரையுமே ஒரே படத்துல காட்டி அந்த படத்தை இயக்க போறாராம். இந்த கதையை பத்தி கமலிடமும் சூர்யாவிடமும் அஜித்திடமும் பேசி கூடிய சீக்கிரமா நான் குட் நியூஸ் சொல்லுவேன். இந்த மூவியை வெற்றியடைய செய்து கண்டிப்பா என்னோட யூனிவர்ஸையும் நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காராம். இவருடைய இந்த ஆர்வம் தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லுமா அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம இவருடைய கூற்றுப்படி லோகேஷ் கனகராஜுடைய யூனிவர்ஸ் உடையுமா அப்படிங்கிறதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.